அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற நிலையில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட கொடி அரோகரா கோஷம் முழங்க கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதை பற்றிய தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். இது மாதிரியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. தமிழர் போற்றும் குமரப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தலத்தில் ஆண்டு முழுவதும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் மும்மூர்த்தியாய் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி தரும் ஆவணி திருவிழா புகழ்பெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பிற மாநிலங்களிலிருந்து வருகை தந்து இவ்விழாவில் பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு ஆவணி திருவிழா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கோவில் நடை அதிகாலை 1 மணிக்கு திறக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் 2 மணிக்கு உதமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கொடிமரம் மற்றும் கொடிக்கு கும்ப பூஜை மற்றும் பூஜைகள் நடந்தது. அதைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள கொடிமரத்தில் திருவிழா கொடி ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க முருகப்பெருமானை வணங்கினர். அதன் பின்னர் கொடி மரத்திற்கு பால், மஞ்சள், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. பின்னர் தர்பை புல் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு விசேஷ தீபாராதனையும் நடைபெற்றது. வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதி வரை 12 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் ஒவ்வொரு நாளும் சுவாமியும் அம்பாளும் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஒவ்வொரு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க உள்ளனர். 12 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வுகளான 5ஆம் நாள் குடைவரை வாயில் தீபாராதனையும், 7ஆம் நாள் அதாவது 30/8/2024 அன்று முருகப்பெருமான் சிவப்பு சாத்திய கோலத்திலும், 8ஆம் நாளில் அதாவது 31/8ஆம் மாதம் 2024 பச்சை சாத்திய கோலத்திலும் எழுந்தருளி காட்சி கொடுக்க உள்ளார். செப்டம்பர் 2ஆம் தேதி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசிக்க திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக கோவில் நிர்வாகம் சார்பில் வரக்கூடிய பக்தர்களின் வசதிகளுக்காக கோவில் வளாகத்தில் கூடுதலாக கழிப்பறை வசதிகளும் 5 லட்சம் லிட்டர் குடிநீர் சப்ளை செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக திருச்செந்தூர் துணை காவல் கண்காணிப்பாளர் வசந்த்ராஜ் தலைமையில் கூடுதலாக 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆதலால் திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் பாதுகாப்பாக சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டுகிறேன்.